மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்,
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அப்புறம் நிரோஷா, என்ன இன்னைக்கு அரசியல்ல பரபரப்பு?
நானும் நிறைய நியூஸ் இன்னைக்கு வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு படிச்சேன் தினேஷ். அது எல்லாத்தையும் தாண்டி ஃபர்ஸ்ட் டைமா அரசியல் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு குட் நியூஸ் தான் சொல்ல போறோம். குட் நியூஸ் தான் நம்ம பேச போறோம். அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, பட் நான் படிச்சேன், அதை நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நம்மளோட ராகுல் காந்தி வந்து கூடிய சீக்கிரமே கல்யாணம் பண்ண போறாராம்.
ஆமா ஆமா, அந்த நியூஸ் நானும் படிச்சேன்.
ம்
நேத்து ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து பேசிட்டு இருக்கும்போது பிரியங்கா காந்தி அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, பேசியிருக்காங்க.
ம்
பேசி முடிச்சுட்டு அந்த கூட்டத்துல அவங்களும் கலந்துட்டு இருக்காங்க.
ம்
பேசி முடிச்சிட்ட பிறகு ராகுல் காந்தி அவர் பேச போனோம்.
ம்
அப்படி பேச போகும்போது தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அப்போ ராகுல் காந்தியை பார்த்து உங்களுக்கு எப்ப திருமணம் எப்ப திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
அப்போ லைட்டா பிரியங்கா காந்தியை பார்த்து ஸ்மைல் பண்ணிருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு கேட்கிற கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியை பார்த்து சொன்னதாகவும், அப்புறம் ராகுல் காந்தி வந்து விரைவில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி, நான் கூடிய விரைவில் வந்து திருமணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
அப்படி சொல்லும் போதுதான் தமிழ்நாட்டுல இது மாதிரி ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு பர்சன் இருக்காரு, பொது உடைமை வாழ்க்கைக்காகவும் அரசியல் வாழ்க்கைக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் திருமணமே பண்ணிக்காம தன்னுடைய வாழ்க்கையே வந்து அர்ப்பணிச்ச ஆஹ் தலைவர் திருமாவளவன் அவருடைய ஞாபகம் எனக்கு வருது.
ம் ஆமா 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 ம் ஆமா, தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிட்டு இருக்காரு திருமாவளவன் சார்.
ஏன்னா அவர் வந்து என்ன அவங்க அப்பா வற்புறுத்தி, அதாவது அவரோட ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, அவங்க அப்பா இறக்கும் தருவாயில ஆஹ் தன்னுடைய சக்தி எல்லாத்தையும் முழுசா பயன்படுத்தி சொன்ன ஒரே வார்த்தை, நீங்க திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னதாகவும் நிறைய மேடைகள்ல நிறைய இடத்துல அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ம் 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 ஆமா.
அவங்க அம்மாவும் இன்னிய நாள் வரைக்கும் அவங்க அம்மா வந்து அப்பா நீ திருமணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேட்டதாகவும் நிறைய பேர் தலைவர் கலைஞர் முதற்கொண்டு அவங்களாம் நிறைய பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க, நீங்க இது மாதிரி திருமணம் பண்ணிக்கோங்க.
ம் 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 சொல்லியிருக்காங்க. ம் ம் ம்
வைகோ ஐயா அவங்க எல்லாம் எல்லாரும் சொல்லியிருக்காங்க திருமணம் பண்ணிக்கோங்க. ஆனா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, கட்டன் ரேட்டா இருக்காரு, நான் வந்து பொது உடைமை வாழ்க்கைக்காக நான் அர்ப்பணிச்சிட்டேன், மக்களுடைய நலனுக்காக போராடுறதுக்காக நான் அர்ப்பணிச்சிட்டேன், அதனால என் வாழ்க்கையில திருமணம்ன்றது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
ராகுல் காந்தி மனசு மாறின மாதிரி நம்ம திருமாவளவனும் மனசு மாறி திருமணத்துக்கு பண்ணிக்கிட்டாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அவங்க தொண்டர்களுக்கும் கொஞ்சம் உற்சாகமா இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன்.
ம் ம்
எனிவே ராகுல் காந்தி சொன்ன இந்த முடிவுக்கு அரசியல் குழு சார்பாக திருமணம் அவருக்கு நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம்.
அவங்கவுங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியை விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நாட்டை காப்பாத்துறேன், இதை பண்றேன், மக்களுக்காக எல்லாம் செய்யறேன் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லாம இவங்க வந்து அரசியலுக்கு வந்து நாட்டை காப்பாத்துறதுக்கும் மக்களுக்கு நிறைய செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களோட ஒரு பொது இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கையை பத்தி யோசிச்சிருக்காங்க. சோ இப்பவாது யோசிச்சு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க.
அப்படி இருந்தா கூட இப்போ நம்ம சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கிற அண்ணன் திருமாவளவன் அவர் வந்து இது மாதிரி வந்து திருமணமே வேண்டாம், பொது வாழ்க்கைக்காகவும் மக்களுக்காகவும் நான் துணை இன்னும் போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல அதுவும் ஒரு பெரிய பாராட்டுக்குரியான விஷயமும் பார்க்கப்படுது.
ஆமா. ம். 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 அப்புறம் தினேஷ், நீங்க என்கிட்ட டூ டேஸ் முன்னாடி வந்து காசு கேட்டிருந்தீங்க. பட் அப்ப என்கிட்ட இல்ல. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா என்னால ஹெல்ப் பண்ண முடியும், சரிங்களா? அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூன் நாலு வந்து ரிசல்ட் காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா ஜூலை ஒன்னாம் தேதியே நம்மளோட ராகுல் காந்தி ஏழையான பெண்களோட வங்கி கணக்குல வந்துட்டு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கும், நீங்க செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ரொம்பவே கேரண்டியோட சொல்லியிருக்காரு. சோ கண்டிப்பா எப்படியும் என்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துரும். வந்துருச்சுன்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேன்.
கண்டிப்பா அந்த நியூஸ் நானும் கேள்விப்பட்டேன். தேர்தல் வாக்குறுதி இருக்குல்ல, அதுல பிரதான வாக்குறுதியா இது வச்சிருந்தாங்க.
ம், ம். ஆமா.
பெண்கள், ஏழை பெண்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா டெபாசிட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ம், ம்.
இதோட அடித்தளம் எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பமாகுது.
ம்.
எப்படின்னா நம்மளுடைய ஸ்டாலின் ஐயா இருக்காருல்ல, மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் போடணும்னு, அதோட இது எஃபெக்ட் தான் இப்ப ஆயிடுச்சுன்னா தேசிய லெவல்ல போயிட்டு காங்கிரஸ் என்ன பண்ணிருக்கு, ஆஹ் பெண்களுடைய வங்கி கணக்குல ஒரு லட்ச ரூபா ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபா வீதம் மாதத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கணக்கு பண்ணி போடுறாங்கன்னா, அதுவும் அவர் ஆட்சிக்கு வந்துட்டா, காங்கிரஸ் அந்த இந்தியா கூட்டணி காங்கிரஸ் ஆட்சி வந்துட்டா ஜூலை ஒன்னாம் தேதி காலையில எழுந்து உங்க அக்கௌண்ட்டை நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்க அக்கௌண்ட்ல இருந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆமா. ம், ம். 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 செக் பண்ணலாம்னு உறுதியா சொல்லியிருக்காரு. ம்.
மிக பெரிய வரவேற்குரிய இந்த செய்தியா நம்ம பார்க்கப்படுது.
ஆமா. ஏன்னா உண்மையிலே அந்த எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து பல பெண்களோட வாழ்க்கை அன்-, அன்னைக்கான ஒரு குடும்ப சூழ்நிலையை மாத்தக்கூடிய ஒரு அமௌண்ட் தான் அது.
ஏன்னா நிச்சயமா நிச்சயமா அது தமிழ்நாட்டுல நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம்.
ஆமா.
மாதம் மாதம் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் போடும்போது நிறைய பெண்களுக்கு அது எவ்வளவு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்தது நம்ம ஸ்டாலின் ஐயா முன்னெடுத்து அதை வழிநடத்தது நம்ம பார்த்தோம்.
ம். ஆமா, யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஆமா. ஆமா, செஞ்சாரு.
அதோட எஃபெக்ட் தான் இப்போ ராகுல் காந்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பண்றது.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் அந்த காசு வந்துடும் நான் நிச்சயமா நம்புறேன்.
ஆமா, ஆமா.
அதனால நம்ம பாத்துக்கலாம் அது என்னதுன்னு சொல்லிட்டு. இந்த ஆனா இந்த வாக்குறுதி வந்து நம்ம என்னன்னா ஆஹ் பெருசா நம்ம பேச வேண்டிய ஒரு வாக்குறுதியா தான் இருக்கு.
ம். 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 ம்.
பார்ப்போம், எது இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி ஜூன் நான்குக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும் அந்த எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எல்லாருக்கும் விழுதா விழலையா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, தெரியும். ம். ம்.
இன்னும் ஜூன் நான்கு தேதிக்கு நம்மளுக்கு வெறித்து பார்க்கணும்.
கண்டிப்பா. ஆமா, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ம்
அப்புறம் தினேஷ், எப்படியோ இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது வந்து ஒரு சூப்பரான குட் நியூஸ் பிளஸ் ஒரு ஹாப்பியான நியூஸும் கூட. அதை தாண்டி நிறைய ஒரு வன்முறையான விஷயத்துல நான் பார்த்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
நேத்து நடந்த நான்காம் கட்ட எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வன்முறை அங்கங்க வெடிச்சிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
நிச்சயமா நிச்சயமா.
இன்னைக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் ஹெட்லைன்லயே வந்திருக்கு, பாத்தீங்களா?
ஆமா பார்த்தேன் பார்த்தேன். அதுதான் நேத்து நம்மளுக்கு வந்து நான்காம் கட்டம் ஏழு கட்டமா நம்மளுக்கு எலெக்ஷன் நடக்குது, மக்களவை தொகுதி எலெக்ஷன்.
ஆமா, ஆமா,
அதுல மூணு கட்ட எலெக்ஷன் நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. நேத்து நான்காம் கட்ட எலெக்ஷன் நடந்தது. அதுல அறு அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் வாக்கு பதிவா இருக்குன்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கு.
சொல்லியிருக்காங்க.
என்னன்னா ஆந்திரால மேற்கு வங்கம் இந்த ரெண்டு மாநிலத்துல வந்து வன்முறைகள் நடந்ததாகவும் அதனால கொஞ்சம் அடிதடி, நம்ம நேத்து கூட பேசணும், அடிதடி எல்லாம் நடந்தது, கொஞ்சம் வன்முறைகள்லாம் நடந்ததுனால அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இதுவாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருக்காங்க.
ஆமா. ஆமா ஆமா. ம் ம்
இப்ப மொத்தம் வந்து முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா எலெக்ஷன் நடத்தி முடித்திருக்காங்க.
ஆமா.
ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிக்கு முடிஞ்சிருக்கு.
முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது முடிஞ்சிருச்சு.
இப்ப பேலன்ஸ் இருக்கிற ஐந்து ஆறு ஏழு இன்னும் மூணு கட்ட எலெக்ஷன் நடக்குது.
ம். ஆமா.
அதுல வந்து பேலன்ஸ் இருக்கிற தொகுதிகள் எல்லாம் எலெக்ஷன் நடந்து முடிச்சு ஜூன் நான்காம் தேதி இதுவா இருக்கும்.
ம் ம்.
இப்ப இந்த எலெக்ஷனோட தான் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ நம்மளுக்கு வாக்குப்பதிவு கேஸ் போட்டாங்கல்ல, வாக்கு இயந்திர வாக்கு இயந்திரத்துல வந்து மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கேஸ் போட்டதுனால அது வந்து மறுசீராய்வு பண்ணணும்.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அந்த கேஸ்ல வந்து என்ன பண்ணாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆமா.
அதாவது கண்மூடித்தனமா ஒரு விஷயத்தை நம்பாமலாம் இருக்கக்கூடாது, ஒரு இயந்திரத்தை வந்து நம்ம இது இது பண்ண முடியும், அது வந்து சந்தேகிக்க முடியாது.
ம் ம்.
அதனால அது மேல போட்ட கேஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆஹ் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஆனா ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, இந்த கேஸ் எல்லாம் வாக்குச்சீட்டு ஒப்புகை சீட்டு இருக்குல்ல, நம்ம ஓட்டு போடும்போது நம்மளுக்கு சைட்ல விவி பேட்ல வந்து சீட்டு வரும், ரிசிப்ட் வரும்.
ஆமா, சைட்ல ஒரு பேப்பர் வருது, ஸ்லிப்பு.
அந்த ரிசிப்ட் எல்லாம் எண்றதுக்கு வந்து குறைஞ்ச நேரம் தான் ஆகும்.
ஆமா. ம்.
அதனால நீங்க இப்ப தள்ளுபடி பண்ணதை வந்து மறுசீராய்வு பண்ணணும், இந்த கேஸை நீங்க எடுத்து திருப்பி நீங்க இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல ஒருத்தர் வந்து இது பண்ணிருக்காரு.
எடுத்து நடத்தணும். ஓ சரி. கண்டிப்பா அந்த மாதிரி பண்ணணும்.
ஆமா, அந்த கேஸ் எடுத்திருக்காங்க. ஒருவேளை அந்த கேஸ் நடந்து இதுவாயிட்டு இதுவாயிடுச்சுன்னா அந்த ஒப்புகை சீட்டெல்லாம் எண்ணுவாங்க. அப்ப அதுல எது எவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் வெளியே வர்றதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு.
ம். வாய்ப்பு இருக்கு. ஆமா
ஆமா, நிச்சயமா நிச்சயமா அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு.
ஆமா. இன்னும் இன்னும் மூணு கட்ட எலெக்ஷனுக்குள்ள என்னென்ன நடக்க போதோ தெரியல.
நிச்சயமா இந்த இந்த நாலு கட்ட எலெக்ஷன் நடந்ததுலே பாஜகவுடைய பல்ஸ் ரொம்ப குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க.
குறைஞ்சிட்டே வருது. ஆமா
அதனால தான் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, குறைஞ்சபட்சம் ஆஹ் முன்னூத்தி பத்தொன்பது தொகுதியில வந்து ஆஹ் இந்தியா கூட்டணி வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமா. வின் பண்ணிடும். ம்
முன்னூத்தி பத்தொன்பது தொகுதியில வந்து இந்தியா கூட்டணி வின் பண்ணணும், அந்த அளவுக்கான வாய்ப்புகள்.
ம்.
ஏன்னா இப்போ அவங்களுடைய சிஎம், அவங்க வந்து ஒரு மாநிலத்தோட சிஎம், அவங்களுக்கு ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் எல்லாம் போயிருக்கும்.
ஆமா.
ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு சிஎம் இருப்பாங்க, அவங்கவுங்க உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் அனுப்புவாங்க. அவங்களாம் அவங்களும் சிஎம் என்ற ஒரு இது கேட்டகரியில இருக்கிறதுனால அவங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட் எல்லாம் போயிருந்ததுனால எல்லாருடைய கருத்து கணிப்பு அவங்க வச்சு பண்ணி நான்கு கட்ட எலெக்ஷன் நடந்து முடிஞ்சதுல இப்ப பாஜக பல்ஸ் இறங்கி இருக்கு.
ஓகே. ம்.
ஆகையினால அவங்களுடைய கருத்து கணிப்புப்படி முன்னூத்தி பத்தொன்பது தொகுதியில இந்தியா கூட்டணி வரும், அதுல எந்த வித மா மாற்றமும் கிடையாது. நூத்தி தொண்ணூத்தி மூணு நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொகுதியில வந்து பாஜக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆமா அவங்க அவங்க சொல்றாங்க.
அது அவங்களே எல்லாம் வச்சு போட்டுக்கிட்டதா இருக்கும். ம் ம்.
சோ எதுவா இருந்தாலும் இதோட எலெக்ஷன் வந்து ரிஃப்ளெக்ட் இந்த ரிஃப்ளெக்ட் வந்து ஆயிருக்கு. இந்த நான்கு கட்ட எலெக்ஷன் வந்து பாஜகவுக்கு ஆப்போசிட் ஆயிருக்கு, அவங்களுக்கு ஃபேவரா இல்ல, ஆப்போசிட்டா ஆயிருக்கு.
ஆ. ஆமா ஆமா. ம்.
சோ நம்மளுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்புறம் தினேஷ், இது வரைக்கும் நம்ம பேசாத ஒரு விஷயம் கூட நான் இன்னைக்கு வந்து இந்த பேப்பர்ல படிச்சேன். என்ன அப்படின்னா, நம்மளோட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வந்துட்டு ஒரு அறிவிப்பு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, இதுக்கப்புறம் தேமுதிக அப்படிங்கறது வந்து அதிமுகவோட கூட்டணியிலே தான் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது உண்மையா?
ஆமா, அது உண்மைனா அவங்களோட வந்து என்னன்னா, இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு இது பண்ணாங்க. அவங்க வந்து எப்படின்னா பாஜக கிட்டே பேசியிருந்தாங்க, அதிமுக கிட்டே பேசியிருந்தாங்க.
ம்.
அது எல்லாரும் விமர்சனமும் பண்ணாங்க.
ஆமா.
ரெண்டு சைட்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க, யாரு இது பண்றாங்க, அட் அ டைம்ல ரெண்டு பேர்கிட்ட பேசுனாங்க.
ம்.
அப்படி பேசும்போது மெஜாரிட்டி எந்த, இவங்க அதிகமா சீட்டு கொடுத்தா இவங்க பக்கம் போலாம், இவங்க அதிகமா சீட்டு கொடுத்தா இவங்க பக்கம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க.
ம். ம்.
ஒரு வழி அப்படி பேச்சுவார்த்தை நடக்கும்போது அதிமுக கூட கூட்டணியை வந்து இறுதிப்படுத்தினாங்க பிரேமலதா விஜயகாந்த்.
ஆமா, ஆமா.
அப்படி இறுதிப்படுத்திட்டு பிரச்சாரங்கள்லாம் மேற்கொண்டாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ஆமா, எல்லாரும் போய் ஒன்னா பிரச்சாரம் பண்ணாங்க.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நடக்குதுல, அந்த எலெக்ஷன் வரைக்கும் நாங்க வந்து அதிமுக கூட்டணியே நாங்க பயணிப்போம் அப்படின்னு.
ம்.
ஒரு காலத்துல வந்து அதிமுகவே திமுகவை எதிர்த்தாங்க.
ஆமா.
விஜயகாந்த் இருக்கும்போது ஆஹ் அதிமுகவோட கூட்டணியே கிடையாது, ஏன்னா எங்களை வந்து அழிச்சது அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கரு அரசியல் கருத்து, அரசியல் வல்லுநர்கள்லாம் என்ன பண்ணாங்க, கருத்துக்கள்லாம் வச்சாங்க.
ஆமா, பேசினாங்க.
அதிமுக தேமுதிக அழிச்சதே வந்து ஆஹ் அதிமுக தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
ஆமா.
அதிமுக வந்து இவரு பயங்கரமா எதிர்த்தாரு. நம்ம விஜயகாந்த் வந்து சட்டசபையிலே ஜெயலலிதா முன்னாடி எல்லாம் பயங்கரமா எதிர்த்தாரு.
எதிர்த்தாரு. ம்.
அந்த நியூஸ் எல்லாம் நம்ம படிச்சு பார்த்தோம், வீடியோக்களும் இன்னமும் இருக்கு.
பார்த்தோம். ம்.
அது மாதிரி இருக்கும்போது இவங்க அதிமுக வந்து முழுமையா எதிர்க்கும் போது இப்போ கூட்டணி வச்சிருக்காங்க.
ம். ம்.
விஜயகாந்த் இறந்த பின்பு, மறைவுக்கு பின்பு என்ன பண்ணிருக்காங்க, தேமுதிக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு பயணிச்சிருக்காங்க இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல.
கூட்டணி வச்சிருக்காங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை எலெக்ஷன் வரைக்கும் தொடரும். அதாவது சட்டசபை எலெக்ஷன் இருக்கு, அப்புறம் வந்து உள்ளாட்சி தேர்தல் இருக்கு, இது மாதிரி எலெக்ஷன்லாம் இருக்கும்போது நாங்க தொடருவோம், அதிமுக கூட்டணி கூட தொடருவோம்.
ம். ஆமா.
இந்த நாடாளுமன்ற கூட்டணியில பேசும்போது நாங்க அதுக்கும் சேர்த்து தான் சைன் பண்ணிட்டோம், அக்ரிமெண்ட் எங்களுக்கு அது வரைக்கும் இருக்கு அப்படின்னால நாங்க வந்து அதிமுக கூட்டணியிலேயே பயணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு
ம். ம். அதாவது நான் என்ன நினைச்சேன்னா, இவங்களுக்குன்னு ஒரு கேப்டனுக்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு பட்டாளம் எல்லாமே தனியா இருக்கு. சோ இவங்க வந்து அடுத்த எலெக்ஷன்ல வந்து தனியா நிப்பாங்க, சோலோவா இருப்பாங்க, அடுத்த ஒரு சிங்கப்பெண்ணா உருவாகிடுவாங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பார்த்தா இவங்க திடீர்னு இப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்களே.
நிச்சயமா அதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருந்திருக்கும்.
ம்.
ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம், ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ நடந்திருக்கு, அதனால என்ன பண்ணாங்க, அதிமுக கூட கூட்டணி போனாங்க.
ஆ.
ஆனா இவர் விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் இந்த கட்சி வந்து புதுசா ஒரு புத்துணர்ச்சி பெற்று வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்பி இருந்தாங்க.
ஆமா. ஆமா. நம்பணும்.
நீங்க நம்பின மாதிரி எல்லாருமே நம்பி இருந்தாங்க. ஆனா அதற்கான வாய்ப்புகள் இல்ல அப்படின்னு சொல்லும் போது, ஏன்னா இவங்க அவ்வளவு பெரிய லீடரா வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் மார்க் இருந்தது.
ம். ம்.
அதனால என்ன பண்ணாங்க, சரி கூட்டணி வச்சுட்டு கட்சியை பலப்படுத்துவோம்னு சொல்லிட்டு கூட்டணி வச்சிருக்காங்க. சொல்ல முடியாது, அதிமுக கூட இவங்க கூட்டணியை இணைச்சிட்டு, அதாவது கட்சியை இணைச்சிட்டு அதிமுக ஒரு பெரிய லீடரா கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க.
வாய்ப்பு உண்டு. ஆமா. ம்.
ஏன்னா இப்போ அதிமுகல வந்து பலமான ஒரு தலைவர் இருக்காருன்னா எடப்பாடி இல்ல.
ம். ஆமா, எடப்பாடி. ஆ.
ஏன்னா இப்ப அவரை சுத்தி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க.
அவருக்கு அகைன்ஸ்டாவே இருக்கு.
அதாவது அதிமுக வந்து எடப்பாடி கிட்ட இருந்து வாங்கணும், அதாவது கா காப்பாத்தணும் மீன்ஸ் அவர்கிட்ட இருந்து புடுங்கணும் அப்படின்ற ஒரு ஒரு குழு வந்து சுத்திட்டு இருக்காங்க.
காப்பாத்தணும். ம். ஆமா.
இரண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்கல்ல, அதாவது அதிமுக விட்டு அவரை வெளியே அனுப்பிடணும், எடப்பாடி வெளியே அனுப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ்கள் வந்து கசிஞ்சிருக்கு.
ஆமா, தெரியும். ம். ஓ.
அது எந்த அளவுக்கு உண்மை நம்மளுக்கு தெரியல, கசிஞ்சிருக்கு.
ஓ, அப்ப அவர் போயிட்டாருன்னா அப்ப இவங்க அந்த இடத்துக்கு வந்துருவாங்க.
மேபி இருக்கலாம்.
ம்.
ஒரு பெண் தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கான ஒரு கூட்டத்தை அவங்க அங்கீகாரத்தை கிடைக்கலாம், இவங்களுக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்கி இவங்க ஒரு தலைவியா உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அங்கீகாரம் கிடைக்கலாம், வரலாம்.
ஆனா அதுக்கு வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்புகள். ஏன்னா சசிகலா அப்படின்ற ஒரு பெண்மணி அங்க இருக்காங்க, அவங்க ஆளுமை அங்க இருக்கு அப்படின்னும் போது அவங்களுக்கு தான் மெஜாரிட்டி போகும்.
ம். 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 ம்.
இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அதிமுகவை நம்ம இப்படி பயன்படுத்திக்கலாம், ஒருவேளை இருக்கலாம் அப்படின்ற ஒரு திங்கிங் கூட இருக்கு.
ஓகே. ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆட்சி இவங்களுடைய கூட்டணி தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆனா இவங்க என்ன பண்ணாலும் சினிமா டைலாக் மாதிரி அரசியல் இதெல்லாம் சகஜம்பா அப்படின்ற மாதிரி போயிடுது.
நிச்சயமா நிச்சயமா அது அதெல்லாம் உண்மைதான். எவ்வளவு துரோகங்கள் பண்ணாலும் எவ்வளவு தவறுகள் பண்ணாலும் அடுத்த நாளே இது பண்ணுவாங்க.
ஆஹ் அடுத்த நாளே பார்த்தா எப்படியோ கை கொடுத்து சிரிக்கிறாங்க.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அந்த டைலாக் மாதிரி கடந்து போயிடுவாங்க.
ஆமா, போயிடுறாங்க. அப்புறம் நம்ம அண்ணாமலைஜியை பத்தி நேத்து தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆளுநர் வந்து அவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒப்புதல் அளிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு கூட அவரை பத்தி ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க, பாத்தீங்களா?
ஆமா, அது என்னன்னா அந்த நியூஸ் எப்படின்னா ஆளுநர் மாளிகையில இருந்து அது படி ஒரு இது பிறப்பிக்கல, நாங்க வந்து அந்த ஒரு நியூஸ் நாங்க வெளியிடல, அது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஓ.
அதாவது எப்படின்னா இது வந்து ஜனங்களை பார்க்கும்போது தொட்டிலையும் ஆட்டி விட்டுட்டு புள்ளையும் கிள்ளி விட்ட அந்த கதை மாதிரி தான் இருக்குது.
ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா.
ஏன்னா இவங்க வந்து பர்மிஷன் கொடுத்த மாதிரியும் அதுக்கப்புறம் நாங்க பர்மிஷன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கு.
குடுக்கலன்னு ஒரு அறிவிப்பு.
ஆனா எப்படியோ ஒண்ணு, இவர் மேல வந்து இந்த கிரிமினல் வழக்கு பதிவு போறது வந்து நிச்சயமா உறுதி.
ம்.
ஏன்னா இவர் அந்த அளவுக்கு உண்மைக்கு புறமான ஒரு விஷயங்கள் பேசி இருக்கிறதுனால நிச்சயமா அவருக்கு வந்து என்னன்னா அந்த வழக்கு பதிவாங்க.
ம்.
இது வந்து நேத்து வந்து ஆர்ப்பாட்டம் கூட பண்ணாங்க. என்னன்னா அதிமுக அண்ணாமலை மேல வந்து ஆஹ் பொய்யான வழக்குகள் தொடர பாக்குறாங்க, அதை கண்டிச்சு வந்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க.
ஆ. ஓ, ஆமா ஆமா.
அது இப்போ பர்மிஷன் வாங்காம ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இது மாதிரி வந்து நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. நேற்று ஈவினிங் நம்ம பேசணும், நேற்று ஈவினிங் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆளுநர் மாளிகையில இருந்து ஒரு நியூஸ் ரிலீஸ் பண்ணிருக்கு. அது என்னன்னா அண்ணாமலை கேஸ் பர்மிஷன் கொடுக்கல, அது மாதிரி வந்து பொய்யான தகவல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
நாங்க சொல்லவே இல்ல. ம். ம்.
அதை குறிச்சு நிறைய பேர் என்ன பண்றாங்க, இது வந்து கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அது ஒரு இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப என்னன்னா தமிழ்நாடு பாஜக இருக்குல்ல, அதுல வந்து பெரிய பெரிய தலைகளை வந்து மாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு.
ம். ம். ம்.
அப்படி என்னன்னா இப்போ வந்து அவங்க மேல வந்து அந்த பண கையாடல், இப்போ எலெக்ஷனுக்காக பணம் பூத் கமிட்டிக்கு வந்து பணம் கொடுத்தாங்கல்ல, பூத்ல உட்கார்றவங்களுக்கு எல்லாம் பணம் கொடுப்பாங்க.
ம். ஆமா. ம். ம்.
அதை வந்து மாவட்ட தலைவர்கள் வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பிரிக்கல, ஆமா சரியா கொடுக்கல.
சரியா குடுக்கல. ஆமா, பணம் போய் சேரலன்னு சொன்னாங்க.
அதனால ஒரு சில இடத்துல வந்து வெட்டுக்குத்தெல்லாம் நடந்து பிரச்சனை வெட்டுக்குத்தெல்லாம் நடந்திருக்கு.
ஆமா, பிரச்சனையாச்சு. ம். ம்.
ஒரு சிலர் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கு, போஸ்டர்லாம் ஒட்டி ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க.
ஆமா.
சோ இதெல்லாம் வந்து கட்சிக்கு வந்து பலவீனமா இருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு வீக்னஸ்.
ம். ம்.
அதனால என்ன பண்ணணும், நீங்க மாவட்ட தலைவர்களை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரிரு நாட்கள்ல வந்து அதற்கான செய்திகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா தமிழக பாஜக வந்து ரொம்ப இது மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வருது, உள்ளுக்குள்ளேயே வந்து இவ்வளவு ஊழல்லாம் பண்றாங்க, பணத்து விஷயத்தை வந்து இவ்வளவு ஊழல்லாம் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் கசிஞ்சிருக்கு.
ஆமா. ம். ம்.
இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல வந்து அதற்கான அறிவிப்பும் வெளியே வரும்.
அதாவது எப்படியோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வர வரைக்கும் அவங்க என்ன வேணாலும் திடீர் திடீர்னு பண்ணுவாங்க.
நிச்சயமா.
எப்படி வேணாலும் வந்து மாறுவாங்க, எப்படி வேணாலும் பேசுவாங்க. சோ அதெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு இதுதான் அப்படின்னு வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் நம்மளால நினைக்கவும் முடியாது, நம்பவும் முடியாது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு வந்து நியூஸ் எல்லாம் எடுத்து அலசி ஆராய்ஞ்சு நம்ம நேயர்களுக்கு சொல்லிட்டோம். நாளைக்கு புது நியூஸோட வந்து அரசியல்ல அலசி ஆராய்வோம்.
ஆஹ் அப்புறம் தினேஷ், நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நேயர்களுக்கு கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
நிச்சயமா நிச்சயமா சொல்லுங்க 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 நிச்சயமா.
சொல்லிடலாமா?
ஓகே, அதாவது நான் இப்ப என்ன சொல்ல போறேன் அப்படின்னு தானே பாக்குறீங்க. நாங்க எடுத்த இந்த அரசியல் புது முயற்சிக்கு மக்களாகிய நீங்க வந்து யூடியூப் வழியா நிறைய ஆதரவு எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது யூடியூபை தாண்டி தினமும் மதிமுகம் தொலைக்காட்சியில காலையில எட்டு முப்பது மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒளிபரப்பாக போகுது. சோ இதுல பார்க்க முடியாதவங்க கண்டிப்பா நீங்க வந்து அந்த தொலைக்காட்சியில பார்க்கலாம். அதை பார்த்து நீங்க வந்து இன்னும் பேராதரவு வந்து எங்களுக்கு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சியை இன்னும் நாங்க எப்படி சிறப்பா பண்ணலாம், அதுல உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறதையும் நீங்க மறக்காம எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.